விருச்சிகத்திற்கு இந்த காலகட்டம் தொழிலில் கிடைக்கும் எந்த மனசில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, வலி, வேதனை இதோட வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்குற வந்து நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம்.
மாற்றங்களும்
வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கை, நல்ல ரிலேஷன், வழிபாடு செய்வது, வேலை வணங்குவதே வேலை என்று இருப்பவர்களுக்கு விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டம்.
ஷிப்பு.
ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா பதிவு அப்படின்னு ஆர்வத்தோடு கேட்குறவங்களுக்கு இது குரு வக்ர பயிற்சி பலன்கள். ஏன்னா குரு வந்து நம்மளுக்கு பயிற்சி ஆனார், அதிசாரத்தில் பயிற்சியாகி இப்போ வக்ரத்தோடு வந்து அவர் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டிசம்பர் ஒரு 5 தேதியில அவர் வந்து நமக்கு மிதுனத்திற்கும் சென்றுடுவார். இந்த அதிசாரம் என்பது மிக வேகமாக வந்துடுவார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நமக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் நடக்காத பலன்களை கூட ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போக போகிறார். ஏன்னா அவர் பூரண சுபர் அல்லவா, அவர் இருக்கக்கூடியது அவருக்கு பிடித்தமான வீடான கடகத்தில் இருந்து அவர் உச்ச நிலையை வேற அடைய போகிறார். அதனால் நம்ம வந்து இந்த ராசிகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலாபலன்கள், இதனால் வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட், ஒரு செல்வ வளமையை யார் பெறப்போகிறீங்க, இல்லை யாரெல்லாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்தாலுமே ஒரு சாதகமில்லாத இடத்தில் உட்கார்ந்தாலும் கூடமே அவருடைய பார்வை வந்து நன்மை செய்யும். அதனால் வந்து எப்படி இருந்தாலுமே நம்ம ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிடலாம். அது என்ன என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பயிற்சியால் அதீத பலனை அடைய போகுது விருச்சிக ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அதிசாரத்தில் பயிற்சியானதே வந்து விருச்சிகத்துக்கு வந்து ஒரு ப்ளஸ் தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து அவர் வந்து ஒரு இன்னும் வந்து ஒரு 25 நாள் இருப்பார், அதுக்கப்புறம் போய் ஒரு 90 நாள் இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அதிசாரத்தால் உங்களுக்கு வந்து நிறைய நல்ல பலன்கள் வந்து நடைபெற்றிருக்கும். அதனை அப்படியே செய்யணவே அதன் பின்னாடியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போயிடணும். ஏன்னா ஓடி போனவனுக்கு 9 குருன்னுவாங்க, பிரச்சனைகளை கண்டு ஓடி போனவனுக்கு 9 குரு. இதை இன்னொரு மாதிரியே நம்ம எடுத்துக்கலாம். உள்ளூரில் பிழைக்க முடியாது, வெளியூரில் தான் பிழைக்கணும். அப்போ இந்த காலகட்டம் விருச்சிக ராசி லக்னத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு வெளியூர் மாற்றம்லாம் கிடைச்சதுன்னா தாராளமாக கிளம்புறது நல்லது. என் புருஷனை விட்டு போக மாட்டேன், பொண்டாட்டியை விட்டு போக மாட்டேன், பிள்ளைங்களை விட்டு போக மாட்டேன், அம்மா அப்பா விட்டு போக மாட்டேன்னு இப்படிலாம் எதுவுமே சொல்லவே கூடாது. எந்த மாற்றம் கிடைத்தாலும் அது நல்மாற்றங்களே தொழிலை பொறுத்த வரைக்கும். விருச்சிகத்திற்கு இந்த காலகட்டம் தொழிலில் கிடைக்கும் எந்த மாற்றங்களும் நல் மாற்றங்களே. அதனால் அதை அப்படியே ஆமோதித்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளலாம். நிறைய வந்து நீங்கள் ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருந்துருப்பீங்க, எனக்கு அப்படி கிடைக்கணும் வேலை, அந்த கம்பெனியில் கிடைக்கணும் வேலை, இவ்வளோ சம்பளம் ஆகிக்கல கிடைக்கணும், எனக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் நான் போவேன், எனக்கு அதுதான் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு திட்டம் போட்டுலாம் காத்திருந்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக தான் வரும். நம்ம உழைப்பாக போடுறோம், நம்ம முயற்சியை போடுறோம், எது கிடைக்குதோ அதெல்லாம் நம்மளுடைய நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து முயற்சி செய்யும்பொழுது கிடைக்கக்கூடிய வேலையை அப்படியே ஆத்மார்த்தமாக ஏற்று நீங்கள் வந்து அதில் கடந்து வரும்பொழுது பயணிக்கும்பொழுது உங்களுக்கு நிறைய அனுபவமும் கிடைக்கும். மேற்கொண்டு உங்களை டெவலப் பண்ணிட்டு நீங்களுக்கு ஏற்றாற் போலவே நல்வாய்ப்புங்களும் உங்களை தேடி வந்துடும். அடுத்து வரக்கூடிய ஆக்சுவல் டிரான்சிட்லாம் உங்களுக்கு தான் இனிமேல் வரக்கூடிய காலங்கள். அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு பாதை காட்டுச்சு பார்த்தீங்களா, அதை அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கணும். அப்புறம் பார்த்துக்கலான்லாம் விட்டுட்டிங்கன்னா இனிமேல் நீங்கள் எப்போ கேட்டாலுமே கிடைக்காது. இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய குரு அடுத்து நான் இப்படி தான் வருவேன் உங்களுக்கு ட்ரெயிலு வந்து காட்டு போகிறாரு, நான் வந்துட்டேன் திரும்ப வந்துட்டேன்ற மாதிரி காட்ட போகிறார். இதுதான் வந்து உங்களுக்கு அடுத்த மேலே வரப்போகுது. அப்போ விருச்சிக ராசி இந்த காலகட்டம் தொழிலுக்காக நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வந்து எதையுமே ஒளிவு மறை இல்லாமல் உங்களுடைய உரிமைகளை கேட்டு பெறக்கூடிய ஒரு மிக சிறப்பான காலம். நிறைய மனசில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, வலி, வேதனை இதோடு வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்குற மாதிரி ஒரு சூழல்லாம் ரொம்ப சிறப்பாக அமையிறது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடெலாம் இருந்தால் அதெல்லாம் தீர்வது. மாமியார் வீட்டு பிரச்சனை, உடன் பிறந்தவரோட பிரச்சனை, எந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, எல்லாத்தையும் நான் நல்ல விதமாக செஞ்சுட்டு போகிறேன், ஆனால் எதிர்த்தரப்புக்கு அது தப்பாகவே தெரியுதுமான்னு அப்படின்னு அங்கலாய்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ அதில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீந்துரும். நான் வந்து அடித்தளத்தில் இருக்கிறேன், எனக்கும் வந்து 4 பேர் மாதிரி ஒரு நல்ல ஒரு லைஃப்பில் நான் வாழக்கணும், ஒரு நல்ல ஒரு டைம் லைட்டில் நான் தெரியணும் அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு நான் சொன்ன மாதிரியே தொழில், பிஸ்னஸ்ஸு, கெரியரில் ஒரு நல்ல மாற்றங்களை எல்லாம் கொடுக்க ரொம்ப அருமையாக வந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல வீடு, வண்டி, வாகனம், யோக சேர்க்கை, பிள்ளைகளின் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம், தடைப்பட்ட குழந்தை பாக்கியத்தை தருவது, மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடப்பது. ரொம்ப நீண்ட நாளாக மனசுக்குள்ளே வச்சுருக்கேன் இந்த எண்ணெல்லாம் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னெல்லாம் மனசில் நினச்சிக்கிறீங்களோ, எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, உங்களுடைய நியாயமான ஆசைகளை இறைவன் நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு தான் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ததாஸ்து அப்படின்னு வந்து சொல்கிறார். உங்கள் பூரிய புண்ணியத்தில் நீங்கள் கொண்டு வந்த அந்த புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு அருமையான பலன்கள் உங்களுக்கு இப்போ வந்து நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, அதில் இருந்த பிரச்சனைகள் தீர்வது, புரியாத கணவன், புரியாத மனைவி இப்பொழுது உங்களை புரிந்து கொள்வது, இல்லை பிரச்சனை இருக்கிறவங்க மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சு உங்களுக்கு அடுத்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்வது, குழந்தைகள் உங்களை சொல் பேச்சு கேட்பது, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், அவங்க கல்வி முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் சந்தோஷப்படுவது, ஒரு குழந்தை பிறந்து ஒரு 2 10 வருஷம் கேப் இருக்குதுன்னா இன்னொரு குழந்தை பிறக்கிறது, ஆண் மகவு வேண்டவங்களுக்கு அந்த குழந்தை எதிர்பார்ப்பு உங்களுக்கு நிறைவேறுவது, இப்போ பிறக்கக்கூடிய குழந்தை வந்து உங்களுக்கான ஒரு குடும்பத்திற்கு ஒரு அதிர்ஷ்டகரமான குழந்தையாக இருப்பது, இப்படின்னு அனைத்து வித பலன்களையும் உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு பிராண்டடான ஒரு லைஃப் ஸ்டைலு, அதே போல் உங்களுக்கான ஒரு ஆரோக்கிய மேன்மை. இது வரைக்கும் வந்து உடம்பு படுத்துட்டு இருந்தது அப்படின்னா மருந்து மாத்திரைக்கெலாம் குட் பை சொல்லிட்டு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்ல கூட ஒன்றுமே இல்லை, It's Khan, போயிந்தி போயே போயிந்தின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த அமிர்தாஞ்சன் தைலத்துக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அந்த மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி துக்கங்கள், துயரங்கள், துன்பங்கள், சோதனைகள், வேதனைகள் இதையெல்லாம் கடந்து கந்தன் உங்களுக்கு கருணையையும் உங்களுக்கு கனிவான வாழ்க்கையையும் அடைமழையாக அற்புதமாக பொழிகிறார் அப்படின்னு சொல்லலாம். தினமும் வேல்மாறலை கேட்டுக்கொண்டு வருவது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரும். வேல் வழிபாடு செய்வது, வேலை வணங்குவதே வேலை என்று இருப்பவர்களுக்கு விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, உத்தியோகம், உங்களுடைய பிஸ்னஸ்ஸு, நல்ல ஒரு மணி ஃப்ளோ, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், சொந்த பந்தத்தில் இருக்கிறது, வழக்கு வியாஜியங்கள் இருக்குது, பூர்வீக சொத்தில் இருக்கிற குறைகள் நீங்குவது, குலதெய்வ கோயிலுக்கு போய் இப்போ வழிபடுறது, உங்களுக்கான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருவதுன்னு அனைத்து விதமான நற்பலன்களும் உங்கள் வயதுக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு அருமையாக அட்டகாசமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான குரு வக்ர பலன்களை வந்து பார்த்துருக்கிறோம். மேற்கொண்டு உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் தேவை, ஒரு திருமண விஷயமா, இல்லை ஒரு தொழில் விஷயமா, இல்லை வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இல்லை ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இந்த குரு வக்ரம் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, இல்லை திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப நிகழ்வுகளுக்காக சப்போர்ட் பண்ணுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நம்ம தெள்ள தெளிவாக இன்னும் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.